Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி செட்டிநாடு தட்டைப்பயிறு சாதம் பண்ணிடலாங்க. அதுக்கு தட்டைப்பயிறு ஒரு டம்ளர் எடுத்துங்க. நீங்கள் எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிடணுங்க. சுத்தமாக கழுவி எடுத்துட்டு அதில் வந்து நீங்கள் வணக்கிறதுனா தட்டைப்பயிறு தனி தனியாக வணக்கியும் போடலாங்க. நான் வாங்கிட்டு வந்தோடனேயே வறுத்து வச்சுருவேங்க. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிங்க, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்குங்க. பூண்டு ஒன்று போட்டு மூணு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாங்க தட்டைப்பயிறு. நீங்கள் குழம்பு வைக்கிறதா இருந்தால் ஏழு விசில் விடணும். இதுக்கு மூணு விசில் விட்டால் போதுங்க. மூடி வச்சிடலாங்க. தட்டைப்பயிர்னால் என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, இதில் புரதம், நார்ச்சத்து, வைட்டமின் எல்லாம் இருக்குதுங்க. உடம்பை ரத்த சர்க்கரை வந்து சீராக வச்சுருக்கிறதுக்கு உதவுதுங்க. நான் ஒரு இருபது வெங்காயம், சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கிறேங்க. இதுக்கு வந்துங்க நான் காப்படி அரிசி, ஒரு டம்ளர் அரிசி வந்து ஊற வச்சுட்டேங்க. சுத்தமாக கழுவி அதையும் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிடலாங்க. வெங்காயத்தையும் கழுவி ஜல்லடை தட்டில் வச்சுருக்கிறேங்க. அதை வந்து கட் பண்ணிக்கலாங்க. அரிசியும் ஊற வச்சிடலாங்க. ஊறிட்டுங்க. தட்டைப்பயிறு ஒரு பக்கம் வெந்துட்டுருக்குது. அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த இந்த பெரிய டம்ளரில் தான் ஒரு டம்ளர் அரிசி போட்டேங்க. சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பருப்புங்க. சுத்தமாக கழுவி தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் இந்த வெங்காயம், தக்காளி, ரெண்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் வந்து நாம் முன்னாடியே தட்டைப்பயிறு வேகிறதுக்குள்ளே எல்லாத்தையும் கடகடன்னு கட் பண்ணி வச்சிடலாங்க. நாலஞ்சு பல் பூண்டுங்க எல்லாம் ரெடி பண்ணிடலாங்க. உடம்புக்கு ஹெல்த்தியான தட்டைப்பயிரை அடிக்கடி நம்ம எடுத்துக்கணுங்க. நம்ம எப்போ தட்டைப்பயிறு குழம்பு, தட்டைப்பயிறு சொரக்காய் காரக்குழம்பு அப்படின்னு வைக்கிறது இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி சாதமாக செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கும் நம்ம கொடுத்து விட்றதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. பச்சை மிளகா ரெண்டு, வரமிளகா ரெண்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடணுங்க. தட்டைப்பயிறு வெந்துருச்சுங்க. எடுத்து விசில் அடக்கிடலாங்க. ஒரு குக்கர் வச்சுட்டுங்க, பெரிய குக்கர் வச்சு நான் வந்து அஞ்சு டீஸ்பூன் ஆயில் விட்டுட்டேங்க. கடுகு ஒரு ஸ்பூன், அதோடு நம்ம வந்துங்க உளுந்த பருப்பும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக உளுந்த பருப்பு பொன்னிறமாக வரட்டும். கடலப்பருப்பு அரை ஸ்பூன் எல்லாம் போட்டுட்டுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இது பொன்னிறமாக வரட்டுங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மிளகு அரை ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூனுங்க, மிளகு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா இந்த மாதிரி வணங்கட்டுங்க. பொன்னிறமாக ஆணுன்னு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அடுத்தது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. வரமிளகா ரெண்டு, பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கிறேன். எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். ஜீரகம் இந்த அளவுக்கு பொரிஞ்சு வரணுங்க.
கருவேப்பிலை ஒரு கீத்து போட்டுக்குங்க. ஏழு எட்டு பல் பூண்டு, ரெண்டு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா கிள்ளி போட்டிருக்குறேங்க. நீங்கள் காரம் அதிகமாக வேணும்னா எச்சா கூட போட்டுக்கலாங்க. நல்லா காப்படி சாதத்துக்கு மேலேயும் வருங்க. அந்த டம்ளர் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு ஊற வச்சுருந்தாங்க. இப்போ இதோட பூண்டு நல்லா வெந்த பிறகு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டாக கட் பண்ணியிருக்கேங்க. வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வணங்கட்டுங்க. வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வணங்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டே ரெண்டு தக்காளி, பழுத்த தக்காளி ரெண்டே ரெண்டு இந்த சைஸில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளியும் நல்லா வணங்கட்டுங்க. உடம்புக்கு ஹெல்த்தியான இந்த தட்டைப்பயிறு, பச்சை பயிரெல்லாம் அடிக்கடி நாம் சேர்த்திக்கணுங்க. துவரம் பருப்பு எல்லாம் தனியாகவும் செய்யலாங்க. சாதம் இந்த மாதிரி தட்டைப்பயிறு சாதம் செஞ்சு பாருங்கள். செட்டிநாடு ஸ்டைலில் தான் இப்போ நான் பண்ணுறேங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. அதோட மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், இதோட சால்ட்டும் போட்டுக்கலாங்க. தேவையான அளவு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுட்டுங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. நீங்கள் அதிகமாக காரம் வேணும்னா இன்னும் அதிகமாக போட்டுக்கலாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம ரெண்டு வரமிளகா ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோம் இல்லைங்களா? அதனால் வந்து நீங்கள் இதோட நல்ல ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாங்க. இந்த கார சாரம் எல்லாம் அதில் போய் இதாகட்டுங்க. குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள், கல் உப்பு எல்லாம் போட்டுருக்குதுங்க. அடுத்தது தட்டைப்பயிறு வெந்துருச்சான்னு விசில் எடுத்து பார்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு வெந்துருச்சு. தண்ணியை ஒரு ஜ வடிகட்டிடலாங்க. ஒரு டம்ளரில் தண்ணியை ஊற்றிட்டுங்க. வெறும் தட்டைப்பயிறு மட்டும் நம்ம அதில் இந்த தண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. நாம் ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ தட்டைப்பயிறு வெந்ததுனால நம்ம அரிசிக்கு அளவாக தண்ணி ஊற்றினா போதுங்க. தட்டைப்பயிறு எடுத்து தக்காளி நல்லா வெந்த பிறகு தட்டைப்பயிறு இதோட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த கார சாரமெல்லாம் அதில் ஒட்டுங்க. இந்த பதத்துக்கு தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வணங்கின பிறகு தட்டைப்பயிரை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். மசாலாலாம் தட்டைப்பயிரில் விட்டுங்க. மூணு விசில் விட்டிங்கன்னா போதுங்க தட்டைப்பயிறு. அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ நம்ம சாப்பாடு போட்டு அப்புறம் குக்கர் போட்டு மூடி வைப்போம் இல்லைங்களா, அப்போ வேறு வேகும். அதனால் மூணு விசில் மட்டும் விட்டிங்கன்னா போதும் தட்டைப்பயிறு. அதையும் நல்லா கலக்கி விட்டுறலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கலங்கட்டுங்க. இதுக்கு தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. உப்புக்கு இது பத்தலைனாலும் நீங்கள் உப்பு போட்டுக்கலாங்க.
நல்லா இது ஆகி வரட்டுங்க. குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம லஞ்சுக்கு இது கொடுத்து விட்றதுக்கு ரொம்ப சௌகரியமாக போச்சு. எங்கள் வீட்டுக்காரும் வேலைக்கு கிளம்பிட்டார். அவருக்கும் கொடுத்து விட்றதுனா அவருக்கும் தட்டைப்பயிறு சாதமெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. எப் அரிசியும் பருப்பும் சாதம் அது இதுன்னு செய்கிறதுக்கு பொதுவாக இந்த மாதிரி தட்டைப்பயிறு சாதம் செஞ்சு கொடுங்க. குழந்தைகளுக்கு தனியாக கொடுத்தா வேண்டான்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சாப்பிட்ருவாங்க. அரிசி வந்துங்க ஒரு டம்ளர் ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதையும் தண்ணி வடிகட்டிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. அதையும் ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலக்கி விட்டுறலாங்க அரிசியை. கலக்கி விட்டு அதுக்கப்புறம் தாங்க நாம் எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் மூணு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாங்க. நான் அந்த தட்டைப்பயிறு வடித்த தண்ணியை வந்து ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருந்தேன், அது ஒன்று, இது ரெண்டாவது டம்ளர், மூணு டம்ளர் ஊற்றிட்டேன் பாருங்கள், போதுங்க. ஏன்னா தட்டைப்பயிறு ஆல்ரெடி வெந்துருச்சுங்க, அதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. நீங்கள் வேகாமல் போட்டிங்கன்னா இன்னொரு டம்ளர் எச்சா ஊற்றிக்கலாங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுங்க. கொஞ்சம் இந்த பதத்துக்கு கொதி வரும்போது மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதும், சாப்பாடு வெந்துடும். இது அரிசி வந்து உங்களுக்கு பழைய அரிசியாக இருந்தால் மூணு விசில் விடுங்க, அப்போது கரெக்டான பதத்துக்கு வந்துடுங்க. நீங்கள் பாஸ்மதி ரைஸ்லேயும் செய்யுங்க, நல்லா சூப்பராக இருக்குங்க. விசில் போட்டு மூடி வச்சிடலாங்க. மூணு விசில் விட்டு எடுத்துட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. விசில் வந்துருச்சுங்க. விசில் அடங்கணுன்னு எடு பார்த்துர்லாங்க. பார்த்தீங்களா, ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்குங்க. இப்போ நம்ம தட்டைப்பயிறு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவி கொத்தமல்லி தழை தூவி ஒரு கலக்கு கலக்கி விட்டு வேறு பவுலில் எடுத்து மாற்றிக்கலாங்க. அவருக்கு நம்ம காலையில் இப்போ நான் சாப்பிட்டு அவர் கிளம்பிடுவாருங்க. டிஃபன் பாக்ஸ்லேயும் போடணும், அவருக்கு இப்போ போடணுங்க. ஒரு கலக்கு இந்த மாதிரி கலக்கி விட்ருங்க. கலக்கி விட்டுட்டு எடுத்து பரிமாறிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். செட்டிநாடு தட்டைப்பயிறு சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நம்ம எந்த சமையல் பண்ணும்போது கொஞ்சம் அன்போடு செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. குக்கரில் எடுத்து மாற்றிட்டிங்கன்னா சூடாக இருக்கும். அவருக்கும் பரிமாறி ஆயிடுச்சுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன்.